அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க தனிப்பெரும் கருணை வடிவான அருட்பெரும் சோதி ஆண்டவனை வணங்கி Tamizh Siddhar என்ற பகுதியின் தொகுதியை தொடங்குகிறேன். இறுதியாக போன பதிவில் கரண ஒழுக்கம் என்பதில் இருந்து அந்த கரணங்களை பற்றி விளக்கினேன். கரணம் என்றால் பொறி என்று, கருவி என்று பொருள் என்று விளக்கினேன். அதிலே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று நான்கினுடைய தொழிலையும் சொன்னேன். சித்தத்திலிருந்து வந்த அடிச்சொல்ல கொண்டது சித்தர்கள் என்ற சொல் என்றும் சொன்னேன். இதை நான்கு மேற்கோளோடு விளக்குகிறேன். ஒன்று, சிந்தையில் களங்கம் அற்றால் சித்தனாவான். இது ஒரு விளக்கம், அகத்தியர் தருகின்ற விளக்கம் இது. அகத்தியர் குறுநூல் முப்பது என்ற ஐம்பது பாடல்கள் கொண்ட இந்த நூலில் வருகின்ற ஒரு வரி அது. சிந்தையில் களங்கம் அறுத்தவன் சித்தனாவான். இது ஒரு விளக்கம். சிந்தையில் தெளிந்தவன் சித்தனாவான். இது ஒரு விளக்கம். வான்மீகி சூத்திரம் பதினாறு என்ற நூலில் வருவது. முதலிலே களங்கம் அறுத்தவன் என்று ஒரு விளக்கம் பார்த்தோம். இந்த விளக்கத்திலே இரண்டாவது தெளிந்தவன் என்று ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். அறுத்தவனுக்கும் தெளிந்தவனுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடு மிக நுட்பமான ஒன்று, அதை விளக்குகிறேன். அடுத்தது மூன்றாவது, ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தவன் சித்தன். இது ஒரு மூன்றாவது நிலை. நான்காவது நிலை, ஆற்றப்பா தத்துவத்தை உணர்ந்தோன் சித்தன். இது அகத்தியர் தத்துவம் என்ற ஒரு நூலிலே இருந்து வருகிறது. நூற்றி எட்டாவது பாடல் அது. இந்த நாலுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. சித்தத்தில் களங்கம் அறுத்தவன், சித்தத்தினுடைய செயல் என்பது பேரறிவு என்று விளக்கம் சொன்னேன். சாதாரணமாக மனிதர்கள் மனத்தினாலே ஆளப்படுவார்கள் அல்லது புத்தியினாலே ஆளப்படுவார்கள். இந்த மனம் புத்தி இரண்டும் தான் மனிதனை ஆளுவது.
அதிலே அவர்கள் தெளிவில்லாமல் இருப்பார்கள். எது அதிகமாக டாமினேட் பண்ணுதோ மனிதனை, அதன் வழி மனிதன் போவான். சித்தம் என்பது தெளிவான ஒரு நிலை. இதுதான் முன்னே சொன்னது போல காலிலே தென்படுகின்றது ஒன்று, அது வழவழன்னு இருக்குது. ஆகவே இது என்ன மாலையாக இருக்குமா பாம்பாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் புத்தி ஆராய்கிறது, இது அசையாத காரணத்தினாலே மாலையாக இருக்கக்கூடும், அசைந்தால் பாம்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. அது புத்தியின் நிலை. இது ரெண்டோடு மனிதன் நின்று விடுகிறான். மூன்றாவது நிலை, இது இந்த காரணத்தினாலே இது மாலையாகத்தான் இருக்கக்கூடும், இந்த காரணத்தினாலே இது பாம்பாக இருக்கக்கூடும் என்ற ஒரு முடிவுக்கு வருதல், ஓரளவுக்கு முடிவுக்கு வருதல் அகங்காரம். முடிந்த முடிவு இது மாலைதான் அல்லது இது பாம்புதான் என்று முடிந்த முடிவுக்கு வருதல் தான் சித்தம். ஆகவே சித்தன் என்பவன் முழுமையான அறிவு பெற்றவன். அதுதான் சித்தனுக்கு அடிச்சொல். அதுபோலே இங்கே களங்கம் அறுத்தவன் சித்தன். ஓ, சித்தனுக்கு களங்கம் உள்ளது, அதை அறுக்க வேண்டும், நீக்க வேண்டும், முழு முழு முழுவதுமாக விடுதலை பெற வேண்டும் என்ற தெளிவான அறிவோடு இருப்பவன் சித்தன். இது ஒரு விளக்கம். அறுத்தவன் சித்தன். தெளிந்தவன் சித்தன் என்று வேறு ஒரு விளக்கமாக நம்ம வால்மீகி சூத்திரத்துல பார்க்கிறோம். சோ அறுத்த நிலை வேறு, அதுக்கு அடுத்த நிலை தெளிவாக இருத்தல், முற்றிலுமாக அறுத்த நிலை. இது ஒரு இரண்டாவது படி. மூன்றாவது படி, ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தோன். முன்ன சொன்னோம் நாமோ, ஒன்னு வள்ளலாருடைய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய நான்கு படிகள் உண்டு ஆன்ம லாபத்தை பெறுவது என்று வள்ளலார் கூறினார் என்று முன்பதிவிலே பார்த்தோம். இந்திரிய ஒழுக்கம் என்பது புறம், புறத்திலே இருக்கின்ற கருவிகளாலே அறிவது. கண்மூக்கு வாயி செவி என்பது போல மெய்வாய் கண்மூக்கு செவி என்பன இந்திரியங்கள், புறக்கருவிகள். அடுத்த பகுதியிலே அகக்கருவிகளை பற்றி சொல்கிறேன்.